நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி வெள்ளரிக்காய் பறிக்கலாம்னு போயிருந்தேன். உங்களுக்கு இந்த வெள்ளரியோட பூவை காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த பூவை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மஞ்சள் கலரில் அப்படியே அழகாக இருக்கும். அப்படியே வெள்ளரிக்காவை கொடி அப்படியே மாற்றி மாற்றி தடவி தான் தேடி பார்க்கணும், நவுத்தி விட்டு. நான் தேடிட்டு இருக்கப்ப ஒரு நல்ல வெள்ளரிக்காய் ஒன்று கிடச்சிது. அதை ஃபஸ்ட்டு பறித்தேன். இன்னொரு வெள்ளரிக்காய் கிடச்சா நல்லா இருக்குமேன்னு மறுபடியும் தேட ஆரம்பித்தேன். மறுபடியும் எனக்கு ஒரு வெள்ளரிக்காய் கிடச்சிது, கண்ணில் பட்டுது. அதையும் நான் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, ரெண்டு வெள்ளரி பழம் விட்டுருந்தோம்ல, அந்த பழம் என்னாச்சுன்னு பார்ப்போமே அப்படின்னு. வெள்ளரி பழத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா முத்தி கொடியிலே வெடிக்கணும், அப்போ தான் சுவையாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அமுங்குற அளவுக்கு இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளரி பழத்தை பார்த்தேன், அது இன்னும் முத்தலை. அடுத்து ஒரு வெள்ளரி பழத்தை பார்த்தேன், அது அமுங்குற அளவில் இருந்துச்சு. அதனால் அதை மட்டும் பறிச்சுட்டு வந்தேன். இந்த வெள்ளரி பழத்தை அப்படியே பிச்சு ஜீனி வச்சு தின்னோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நகர்பகுதியில் வாழ்கிறவங்களுக்கு வெள்ளரி பிஞ்சு கிடைக்கும், ஆனால் வெள்ளரி பழம் கிடைக்காதுல்ல. கிடைத்தால் சுவைத்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும்.